எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சேனலில் இந்துக்களின் சடங்குகளை பற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து குழந்தை பிறந்தது முதல் அதனோட இறப்பு வரை என்னென்ன சடங்குகள் நம்ம முன்னோர்கள் வச்சுருந்தாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், எப்படியெல்லாம் சடங்குகளை பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல ஒரு குழந்தை பிறந்ததுலேருந்து அதனோட இறப்பு வரைக்கும் என்னென்ன சடங்குகள் இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஒரு குழந்தை பிறந்ததும் அதனோட முப்பத்தி ஓராவது நாள் வந்துட்டு நாமகரணம் அப்படிங்கிற ஒரு சடங்கு வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். இந்த நாமகரணம் அன் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல குழந்தைய ந குழந்தைய வந்து மொட்டை அடித்து அதை நல்லா குளிக்க வச்சுட்டு, அதே மாதிரி அவங்க தாயையும் சுத்தப்படுத்தி வீட்டு வீட்டில் உள்ள உள்ள பொருட்கள், வீடு எல்லாத்தையுமே சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் நீர் தெளித்துட்டு ஒரு வே வேதியரை வர வைக்கணும். அந்த வேதியருக்கு நாம் என்னென்ன பொருட்கள் வந்துட்டு வீட்டில் வாங்கி வைக்கணும், வேதியர் என்னென்ன பொருட்கள் கேட்பார் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நீர் நிரம்பிய குடம், தேங்காய், மாவிலை ஐந்து, தலைவாழிலை அல்லது தாம்பூலம், நெல் அல்லது பச்சரிசி, குத்துவிளக்கு, எண்ணெய், திரி, பூமாலை, விபூதி, சந்தனம், மஞ்சள், குங்குமம், பன்னீர், இது எல்லாமே வந்துட்டு தட்டில் எடுத்து வைக்கணும். பிள்ளையாரை வந்துட்டு மஞ்சளில் பிடிச்சி வைக்கணும். கற்பூரம், கற்பூரத்தட்டு, ஊதுபத்தி, சாம்பிராணி, சாம்பிராணி தட்டு, வெற்றிலை, பா பாக்கு, எலுமிச்சம்பழம், இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் தனியாக வைங்க. பழத்தட்டு, பூத்தட்டு, பால் ப கற்கண்டு, அருகம்புல், மாவிலை, இது எல்லாத்தையுமே தனித்தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லாருமே சுத்தமான பிறகு எல்லாரும் வந்துட்டு புண் வேதியர் வேதியரை அழைத்து புண்ணியவாசனம் செஞ்சு செய்வாங்க. அந்த மாதிரி புண்ணியவாசனம் செஞ்சு மந்திரம் ஓதிய நீரை வந்துட்டு அங்கே உள்ள எல்லார் மேலேயும் தெளிப்பாங்க. வீடு வ வீட்டுக்கு வந்திருக்கிற நம்மளோட உறவினர்கள் எல்லாருக்கும் தெளித்து துடுக்கு கழித்த பின்னாடி குழந்தைக்கு வந்துட்டு பெயர் சூட்டுதல் தான் வந் பெயர் சூட்டுதல் தான் வந்து நம்ம முன்னோர்கள் ஒரு மரபாக கடைபிடிச்சிட்டு வந்திருக்காங்க. வேதியர் வந்துட்டு குழந்தையோட நட்சத்திரத்தை கூறி அங்கே பூஜை செஞ்ச பிறகு தாய்மாமன் மடியில் உட்கார வச்சு அவரோட வலது காதில் என்ன பேர் நாம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோமோ அதை மூன்று முறை முதல்ல வந்து தாய்மாமன் தான் மூன்று முறை கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் கற்கண்டு தண்ணியை குழந்தையோட நாக்கில் தடவி விடணும். அதே மாதிரி அவரு அவருக்கு அடுத்து அங்கே வந்திருக்க நம்ம சொந்தக்காரங்க எல்லாருக்கும் வந்து இனிப்பு பானம் வழங்க வேண்டும். அப்படி வழங்கினதுக்கப்புறம் அங்கே இருக்கிற எல்லாரும் தன்னோட குழந்தையோட காதில் நாம் என்ன பேர் வச்சுருக்கோமோ அதை மூணு முறை எல்லாரும் சொல்லிட்டு போவாங்க. இது எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, நம்ம சுற்றார் சுற்றார்களும் முற்றார்களும் வந்துட்டு குழந்தையோட பேரை சொல்லி எல்லாரும் அந்த குழந்தைய பே பேர் சொல்லி அன்றைக்கி கூப்பிடும்போது தான் அந்த குழந்தை அந்த பேருக்கு உரித்தவனாக ஆகிறான். அதனால தான் அந்த சடங்கை செய்கிறாங்க. இந்த நாளில் வந்துட்டு வேறு என்ன பண்ணலான்னா, அரைநான் கட்டுதல், பஞ்சலோக காப்பு, கார் சங்கிலி, இந்த மாதிரி எல்லாம் போட்டு குழந்தைக்கு அழகு பார்க்கலாம். அதே மாதிரி மாம் தாய் மாமன் வந்துட்டு என்ன சீர் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு தட்டில் வந்து பச்சரிசி வச்சு வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, தேங்காய் வ தேசிக்காய் வச்சு அதில் குழந்தைக்கு நாம் அன்றைக்கி தாய்மாமன் முறையில் எந்த மாதிரி என்ன நகை எடுத்து வச்சுருக்காரோ அதை அந்த தட்டில் வச்சு குழந்தைக்கு போட்டு மகிழ்ச்சி மகிழ்விப்பார். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம குழந்தையோட முப்பத்தி ஓராவது நாள் சடங்கில் நாமகரணம், அந்த நாமகரணம் சடங்கில் செய்கிற ச செய்கிற முறை இதுதான் வந்துட்டு செ செய்ய வேண்டிய சடங்குகள். இதுக்கப்புறம் வர ஒரு ஒரு பதிய பதிவுலேயும் என்ன மாதிரியான சடங்குகள் இருக்குது, என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னும் தெளிவாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you for வாட்சிங் my video. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.